This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பச்சைப்பயிறு. இந்த பச்சைப்பயிறு வந்து நம்ம இப்படியே சாப்பிட்றதுனால நல்லதா, இல்லைன்னா முளைக்கட்டிய பச்சைப்பயிறு சாப்பிட்றதுனால நல்லதா, எதில் வந்து அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, இதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? நம்ம அன்றாட உணவில் வந்து சேர்த்துக்கொள்ளும் பச்சைப்பயிறு வகைகளை வந்து கெட்டித்தன்மை வாய்ந்ததும் உண்டு. சரிங்களா? இது வந்து சற்று மிருதுவாகவும் இருக்கும். கெட்டித்தன்மைக்கு தேர்ந்த எடுத்துக்காட்டு கொண்டைக்கடலை அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அது கெட்டியாக இருக்கும். அண்ட் then கொண்டைக்கடலை தமிழகத்தில் விளைகிறது என்றாலும் நம்மவர்கள் விளைவிப்பது போதிய அளவிற்கு நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது இல்லை. இருந்தாலும் பச்சைப்பயிறு வந்து கணிசமான அளவில் வந்து நம்மளுக்கு விளைவிக்கப்படுகிறது. பச்சைப்பயிறு வந்து நஞ்சை பாசனமாகவும் செய்யலாம், புஞ்சை பாசனமாகவும் செய்யலாம். எனவே இதனை வந்து விவசாயிகள் தம்முடைய வீட்டு தேவைக்கும் அப்பால் பணம் பயிராக விளைவிப்பது பரவலாக காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த பச்சைப்பயிரில் வந்து தோலுடன் கூடிய பயிற்றுக்கும் தோல் நீக்கப்பட்ட பருப்பிற்கும் வேறுபாடு அளவே தெரியாது. சரிங்களா? அந்த அளவுக்கு தான் நம்ம இருக்கோம். அண்ட் then பார்த்தீங்கன்னா தோல் நீக்கப்படாத முழு பச்சைப்பயிறு விளைவிக்கப்பட்ட நிலத்தில் களத்தில் அடித்து தூற்றி மணியாக அள்ளி மூட்டை கட்டுவதை பார்த்திருக்க மாட்டார்கள். நம் பிள்ளைகள் அவ்வளவு தொலைவிற்கு விவசாயத்தில் இருந்து அந்நியப்பட்டு விட்டனர். இன்று பலருக்கும் கொண்டைக்கடலை பருப்பையும் துவரம் பருப்பையும் செரிக்கும் திறன் இல்லை. ஓகேங்களா? அதை சாப்பிட்றக்கோ, சரிங்களா, அதை வேக வைக்கிறதுக்கோ, ஓகேங்களா, அதை மென்று சாப்பிட்றக்கோ நிறைய பேத்துக்கு டைம் கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து செரிமானத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் பார்த்தீங்கன்னா வேக வைப்பதும் எளிது, நம்ம சாப்பிட்றதும் சீக்கிரமாக டைஜஷன் ஆகும். அண்ட் then பருப்பு வகைகள் வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால அதில் வந்து ஏராளமான நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பச்சை பருப்பை தான் நம்ம வந்து வெளிர் மஞ்சள் நிறத்தில் வந்து பார்க்குறோம். இது வந்து அவ்வளோ சத்துங்கிறது நம்மளுக்கு வந்து அதில் எல்லாம் கிடைக்காது. ஆனால் பச்சை பயிரில் வந்து நிறைய சத்துமானம் கிடைக்கும். தமிழகத்தில் வந்து இது அதிகப்படியாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ நார்மலாக போய் கடைக்கு போயிட்டு நீங்கள் ஒரு பொங்கல் சாப்பிட்டீங்கனாலே நம்ம சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துலேயே வந்து நம்மளுக்கு மயக்க உணர்வு வந்துடும். சரிங்களா? ஒரு டயர்டு வந்துடும், ஒரு தூக்கம் வந்துடும், எல்லாமே வரும். சரிங்களா? அதன் மூலப்பொருளான பச்சை அரிசியோ தோல் நீக்கிய பச்சை பருப்போ அல்ல. சரிங்களா? மலிவான வியாபார உத்திக்காக அதில் சேர்க்கப்படும் டால்டா மற்றும் தாவர கொழுப்புனால தான் நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா உண்மையில் வந்து தாவர கொழுப்பு அத்தனை பிசு பிசுப்பு மாறிய பின்னர் இருகல் தன்மையும் அடைவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இதில் வந்து நம்மளுக்கு நார்மலாக சாப்பிட்றத விடவும் இந்த முளைக்கட்டிய பச்சைப்பயிறு வந்து ஏராளமான நன்மைகள் இருக்குது. சரிங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா அதில் முளைக்கட்டிய பச்சைப்பயிறு நம்ம சாப்பிட்றதுனால ஹெல்த் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அண்ட் then digestion problem இல்லாமல் இருக்கும். சரிங்களா? இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம மக்கள் வந்து விவசாயத்திலிருந்து வெகு தொலைவிற்கு விலகி வந்து விட்டது. ஒரு புறம் என்றாலும் வீட்டு சமையலில் இருந்தும் நம்மை மிக வேகமாக விலக்கி கொண்டு தான் நம்ம தள்ளிட்டு இருக்கோம். இது சரி, நிறைய பேர் சாப்பிடாம தான் இருக்காங்க. செய்யறதுக்கு சங்கடப்பட்டு நிறைய பேர் வந்து இந்த பச்சை பயிர் எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிறத தான் இதில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம்தான். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதெல்லாம் எடுத்துக்காம நார்மலாக ஜங்க் ஃபுட்டே சாப்பிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு வந்து ப்ராப்ளம் வரக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவு சத்துக்கள் உள்ள மூலப்பொருட்கள் கொண்டு தயாரிப்பது, முறையான ஓய்வு, தூக்கம், பொருத்தமான உடல் உழைப்பு எல்லாமே இருந்தோம் அப்படின்னா தான் நம்ம வந்து நம்ம உயிரையுமே பாதுகாக்க முடியும். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஆதார பொருளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பச்சை பயிறு, அதாவது தோல் நீக்கப்படாத பச்சை பயிறு, அதிலும் சிறிய வகை என்றால் இன்னும் வந்து அதில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? சின்ன சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா பச்சை பயிறு, இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய பச்சை பயிரை போட்டு பொங்கல் சமைத்து உண்டால் தூக்கத்திற்கு மாறாக ஊக்கம் கிடைக்கும். சரிங்களா? உணவக பொங்கலில் ஒரு பங்கு தோல் நீக்கி பச்சை பருப்புடன் அதே அளவு 3 அல்லது 4 பங்கு அரிசி போட்டு பொங்கல் சமைப்பாங்க. சரிங்களா? முன்னரே சொன்னது போல் நெய் இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றதுனாலே உடம்புக்கு நல்லது. அண்ட் then பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய பச்சை பயிறு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து 4 மடங்கு, அதாவது 400 கிராம் பச்சை அரிசி போட்டு குழைவாக வேக விட்டு வெறுமனே சீரகத்தையும் ஒரு தேக்கரண்டி மிளகையும் நுணுக்கி போட்டு கிளறினால் அற்புதமான சத்து தரும் பொங்கல் கூட நம்மளுக்கு தயாராகும். இது வந்து ஒரு நல்ல உழைப்பாளிக்கும் கூட ஊக்க உணவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இதில் வந்து நிறைய விஷயத்தை பற்றி அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதான் நானும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒரு ஆர்டிக்கலை படித்து அதை நான் உங்ககிட்ட அப்படியே ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? அதான் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய சத்துமானம் இருக்குது. இருந்தாலும் முளைக்கட்டிய பச்சை பயிரில் இன்னும் கொஞ்சம் சத்துமானம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? Thank you.